அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் சம்திங் டாக் ஒன்ல உங்களாம் வரவேற்கல பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இந்த செஷன் வந்து இந்த வாரம் ஏஐயில் நடந்த சில செய்திகள் பற்றி பார்ப்போம். வணக்கம் அசோக்ஜி.
வணக்கம் பிரபாகர்ஜி. மீண்டும் ஒரு கலந்துரையாடல்ல உங்கள சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி.
ஓகே அசோக்ஜி. அசோக்ஜி நம்ம வந்து இந்த வீக் ஏஐ நியூஸ்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா?
Okay G. ய முதல் நியூஸ் வந்துட்டு Microsoft unveils in-house A I model. So ரெண்டு ஏஐ மாடல் வந்து இந்த வாரம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒண்ணு வந்துட்டு MAI Voice one, இன்னொன்னு MAI 1 Preview ன்னு சொல்லிட்டு. So MAI Voice one வந்துட்டு ஸ்பீச் மாடல்.
okay
இது வந்துட்டு ஆடியோ ஒண்ணு நம்ம அனுப்பணும்னா, அத ரீட் பண்ணி it will give the இந்த ஒரு ஒன் லைனர் மார within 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 few lines வந்துட்டு உங்களுக்கு வந்து டெக்ஸ்ட்டா உங்களுக்கு குடுத்துரும். ஸோ இப்போ ஒரு ஆடியோ குடுத்துட்டு இப்போ ஒரு மீட்டிங் ஆடியோவே இருக்குன்னு வைங்க. ஸோ அத குடுத்து நம்ம வந்து மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங் எல்லாம் எ எழுதுற மார it can easily generate.
எஸ் ஜி. Summary kind of thing ரைட்டுங்களா?
ஆமா.
ஒரு இது வாய்ஸ் இது. ஓகே, அது ஜிபியூவில் வச்சு சிங்கிள் ஜிபியூலேயே அது இது பண்ணுது. இப்போ சிங்கிள் ஜிபின்னு படிக்கும்போது எனக்கு ஒரு டவுட் வருது ஜி. என்னென்னா, இப்போ ஜிபியூ வாங்கி நம்ம ஒரு சர்வர் சிஸ்டம் ஒரு சிங்கிள் ஜிபியூவில் போட்டோம்னாக்கி இந்த ஏஐ மாதிரி நம்ம எஃபெக்டிவாக யூஸ் பண்ண முடியும். ஆக்சுவலாக நான் எனக்கு எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு.
ம்.
எப்போ பிரச்சனை வந்துச்சுன்னா, டெல்டம் டாட் இன் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நம்ம வந்து ஓசிஆர் மாடல்லாம் யூஸ் பண்ணி இண்டியன் அந்த மாடலை யூஸ் பண்ணி நம்ம அந்த ஒரு டெக்ஸ்ட்டை ரீட் பண்ணி கன்வெர்ட் பண்ணுறத எழுதுகிறோம்.
ஆமாமா.
எழுதும்போது என்ன ஆகிடுச்சு, எழுதிட்டு இப்போ சர்வரில் போடும்போது ஜிபியூ இல்லாதனால அது ஓடவே மாட்டேன்ட்டுருச்சு. சரியா? சரி, இப்போ எரர்ல சொன்னிச்சு அது.
ஓ!
அதனால் எனக்கு பட் அதான் பாருங்கள், ஜிபியூ இருந்தால் தான் இதெல்லாம் ரன் ஆகுது நமக்கு எஃபெக்டிவாக. ரைட்டுங்களா?
கரெக்ட்.
அதுதான் இது விஷயமே.
ஆமாமாமா.
அதுதான். Okay G.
இது ஆல்ரெடி இந்த இத வந்து இந்த ஃபீச்சர கோபைலட் டெய்லில இன்டகிரேட் பண்ணிட்டாங்க.
ஓகே ஓகே கோபிட்டர் என்ட்ரு பண்ண. ஓகே, அன்ட்டு எல்எம் நான் பெஞ்ச் மார்க்ஸு அது வந்து இது ஒரு கம்யூனிட்டி ஆஃப் பீப்புளா?
கரெக்ட். அதுக்கு அடுத்தது வந்து பிரிவியூக்கு.
ஆ ஓகே ஆ okay G.
ம். MAI one Preview வந்துட்டு உங்களுக்கு ஒரு அ fifteen thousand Nvidia H hundred G P U அத வச்சு பில்ட் பண்ணியிருக்காங்க. அது ஃபார் கன்சியூமர் யூசேஜுக்கு தான். அது வந்து for faster responsive question and answer இதுக்காக they have built it.
Okay okay okay
So அது தயார் பண்ணியிருக்காங்க. அது வந்துட்டு இப்ப கரண்ட்டா டெஸ்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. Copilot labs and all L M Arena bench மார்க்ஸ்க்கு அகைன்ஸ்டா check பண்ணிட்டு இருக்காங்க.
okay G. Okay ஓகே சுஜி, நம்ம அடுத்து பார்ப்போங்களா?
ஆ அடுத்தது போவோம்.
அதான் Gemini news G.
ஆ Gemini news வந்துட்டு இப்போ ஒரு இம் இமேஜ் எடிட்டிங்க்காக ஒரு அப் அப்டேட் ஒண்ணு பண்ணியிருக்காங்க. ஜெமினி டூ பாயிண்ட் ஃபைவ்ன்னு சொல்லிட்டு அது ஃபிளாஷ் இமேஜ். அது வந்து அவங்க நிக் நேம் பண்ணியிருக்கிறதே Nano Banana.
Nano Banana நல்லா இருக்குல்ல ஜி?
ஸோ இது வந்து ம். ஆமாமா. எப்பவுமே ஃபுட் ரிலேட்டடா தானே அவங்க வைப்பாங்க.
அதான் ஜி, ரைட்டு.
அது மாரி இந்த two point five Gemini two point five இத வந்து they have named it as Nano Banana. So இது வந்து இமேஜ் ப்ராசஸிங்க்கு தான் வந்துட்டு they have uh given uh more fine tune பண்ணியிருக்காங்க இந்த ஏஐ மாடல.
okay,
ஸோ அதில் it also adds both visible and invisible SynthID watermarks. Watermarks add பண்ணியிருக்காங்க. ஸோ that ஒரு எத்திக்கல் யூசேஜுக்காக அதுதான் வந்து யூஸ் பண்ணிக்கிற மார இந்த image.
யூஸ் பண்ணி மாதிரி. Okay
ஆமாமா.
okay Ji, Nano Banana it's Gemini. Okay, image editing இல்லைங்களா இந்த இது?
Nano Banana.
ஓகே ஜி,
ஆமா, ஆமாங்க. அடுத்த நியூஸ் போலாமா?
எஸ் ஜி. அடுத்து வந்து இது ஜி, ஏஐ பூம் பற்றி.
Correct. Emerging signs of an A I boom slow down. So இப்போ நம்ம வந்து எல்லாமே ஏஐ இன்க்ரீஸ் ஆயிட்டு போகுது அப்படின்னு சொல்றோம். ஆனா இது வந்து ஸ்லோ டவுன் ஆக போகுது அப்படின்னு ஓப்பன் ஏஐ சிஇஓ சொல்றாரு. ஏன்னா இது இப்போ வந்து நெறைய எல்லாருமே ஏஐ ஏஐன்னு போயிட்டு இருக்கோம். அதுல வந்து உங்களுக்கு ninety five percent of projects வந்துட்டு இன்னும் ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆகல. ஸோ ஏஐ இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம் ரைட்டு, ஓகே. ஆ
ஆனா ரெவென்யூ இன் இன்க்ரீஸ் ஆகல. இதனால ஏஐ இம்ப்ளிமெண்ட் பண்ணதுனால ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆகல அப்படின்னு ninety five percent of the ப்ராஜெக்ட்ல இதுதான் ஸ்டேட் இப்போ கரண்ட்டா கரண்ட்டா
ஆக்சுவலாக சோஜி, நான் வந்து கேஏபிஐட்டு ஒரு இது, அவங்க வந்து ஏஐ வச்சு இது பண்ணுறவங்க ஒரு கம்பெனி.
ம்.
அதோடைய இவர் வந்துட்டு சொல்லியிருந்தார்.
ம்.
ஃபஸ்ட்டு நான் கேள்வி லாஸ்ட் மண்டேவோ என்னமோ நான் கேள்விப்பட்டது, செவன்ட்டி டூ பர்சன்டேஜோ eighty two percentage of projects failed in production, implementation, A I implementation failed in production அப்படின்னு மாதிரி நான் கேள்விப்பட்டேன்.
ah.
ஓகேங்களா?
ஓ! Okay, okay.
ஆனால் இப்போ இந்த நியூஸ் பார்க்கும்போது நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் ஜெனரே அதாவது ninety five percentage of projects வந்து, அப்போ எயிட்டி டூ பர்சன்டேஜோ செவன்ட்டி டூ அந்த பர்சன்டேஜ் இந்த பர்சன்டேஜ் ஒரு thirteen to twenty three percentage difference இருக்குது பார்த்தீங்களா? அது இம்ப்ளிமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணால் கூட ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுற லெவலுக்கு இன்னும் போகல அது. அதான் இவங்க மீன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா?
கண்டிப்பா. ஆமா, ஆமாமா. டெஃபினட்டா.
ஆமா.
அதான் இன்னும் இன்னும் அதான்.
ஏன்னா அது வந்து சக்சஸ் ஃபெயிலியர் தாண்டி, நீங்க வந்து எது எது இம்ப்ளிமெண்ட் பண்றதுனாலும், நீங்க ரெவென்யூ இன்கிரீஸ் பண்றது இல்ல அப்படின்னா, டெஃபினட்டா அதுக்கு நம்ம போகவே தேவையில்லையே!
ம். ஆமாம் ஜி, ஆக்சுவலாக
அதுக்கு பருத்தி மூட்ட குடோன்லயே இருக்கலாங்கிற மாரி தான்.
ஆ ரைட்டு, அதே தான். இப்போ வந்துட்டு ஒரு ஆ, இதுக்கே போனோம்னா கூட ஒரு கம்பெனி வந்து ஒரு ஒரு ப்ராடக்ட் இது இப்போ வந்து இது ஏஐ இது போய் இம்ப்ளிமெண்ட் பண்ண ப்ரொடக்ஷனில் போடுங்க அப்படின்னு சொல்கிறானாக்க, அவங்க கால்குலேஷன் மேனேஜ்மெண்ட்டுடைய கால்குலேஷனில் ஒரு இதே என்ன இருக்கும், இது பண்ணிட்டா இவ்வளோ காசு மிச்சமாகும், இவ்வளோ ரெவன்யூ நமக்கு வரும், அதுதான் அவங்களுடைய கால்குலேஷனாகவே இருக்கும்.
ம். ம். கரெக்ட்டு.
ரைட், ஃபைனலாக அதுதான் அவங்களுடைய இன்டென்ஷனாகவும் டார்கெட்டாகவும் இருக்கும் இல்லைங்களா?
எக்ஸாக்ட்லி. ஆமா.
அதுவே பண்ணல அப்படின்னாக்க இது என்ன பிரச்சனைனாக்க மெச்சூரிட்டி ஆகலை.
ஆ.
டெக்னாலஜி வந்து அஹ், நமக்கு ஏஐ வந்து ஃபுல்லாக எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் வரும், இது பண்ணும். பட் மெச்சூர் ஆச்சா அப்படின்னாக்கா இன்னும் மெச்சூர் ஆகலை இல்லைங்களா?
கரெக்ட்டு, correct.
அதுதான் விஷயம். இதில் இதில் செக்யூரிட்டி ரீசன்ஸ் உண்டு. ஆஹ் இன்னும் வந்து ஆஹ் இன்னும் அதை பற்றி இன்னும் மெச்சூரிட்டி வர வேண்டிய அவசியம் நிறைய இருக்குது நிறையா. ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே ஏஐ பற்றி பேசுகிறோம். எல்லாமே ஏஐ பற்றி பேசும்போது அது வந்து அஹ், இன்னும் அந்த டெக்னாலஜி வைஸ் அது வந்து மெச்சூர் ஆச்சா அப்படின்னாக்கா இன்னும் அந்த அளவுக்கு அது இதாகலை அப்படிங்கிறத இதெல்லாம் காட்டுது நமக்கு இல்லைங்களா?
Correct, correct. ஆமா ஜி.
ஆனால் இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஆக்சுவலாக நம்ம பிக் டேட்டா வந்தப்பையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் சில இருந்துச்சு இல்லைங்களா? இன்னும் மெச்சூர் ஆகலை அப்படிங்கிற பிரச்சனை இருந்துச்சு ஆக்சுவலாக பிக் டேட்டா வந்தப்பையும். இல்லை அடுஃபு இந்த இதெல்லாம் வந்தப்போ இல்லைங்க, ஜீரோ பாயிண்ட் ஒன் வந்துச்சு, ஒன் பாயிண்ட் ஜீரோ வந்துச்சு, டூ பாயிண்ட் ஜீரோ வந்துச்சு, த்ரீ பாயிண்ட் ஜீரோ ரொம்ப ஸ்டேபிளாக இருந்துச்சு அது இல்லைங்களா? அந்த மாதிரி.
ஆமாமாமா. கரெக்ட். நீங்க கூட முன்னாடியே ஏதோ சொல்லியிருக்கீங்க. நீங்க அந்த வச்சு
ஆமாம், ஐவில்ல ஃபேஸ் பண்ண நல் வேல்யூஸு இஷ்யூஸ்லாம் இருந்துச்சு. நம்ம இன்சர்ட் பண்ணுவோம், பட் நல்ல நிறைய நல் வேல்யூஸாக இருக்கும் அதில் நம்ம ரோஸ்லாம் வரும் அந்த மாதிரி ஜி. ஓகேங்களா?
ஓகே.
ஓகே சார், அடுத்து பார்க்கலாங்களா?
ஓகே ஜி. அடுத்த நியூஸ் போவோம். Anthropic launches A I Security Council for U S government. Anthropic இந்த கம்பெனி நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம்.
பார்த்தது தான் அந்த.
லைக் ஆமா. Claude L L M அவங்க வந்துட்டு யுஎஸ் கவர்ன்மென்ட்க்காகவே செப்பரேட் ஒரு ஏஐ செக்யூரிட்டி கவுன்சில் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
Right G.
Eleven member committee, uh advisory council including former U S leaders. அது எதுக்குன்னா A I use in defence and government.
Okay.
இதுக்காக they have formed a eleven member council. அதுல பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு கிளாட் ஜிஓவின்னு சொல்லிட்டு ஒரு ஏஐ மாடல் கிரியேட் பண்ணியிருக்காங்க. Separately for government use.
Government use. Okay okay G. அதெல்லாம் ஒன் டாலருக்கு தரேன் அந்த மாதிரி ஏதோ அவங்க கவர்மெண்ட்டுக்கு ஏதோ இதெல்லாம் கொடுக்குறாங்க போல இருக்கு யூஎஸ் கவர்மெண்ட்டுக்கு. ரைட்டுங்களா?
ஆமாமாமா.
ஓகே ஜி, ஓகே ஜி, நம்ம அடுத்த நியூஸ் போங்களா?
ஓகே ஜி. அடுத்த நியூஸ். ஆ okay G.
இது நல்ல க இது ஜி, ஒரு யூஸ் கேஸ் ஆக்சுவலாக நல்லா யூஏஈக்கு டிப்ளை பண்ணிருக்காங்க டிராஃபிக் லைட்டில் இல்லைங்களா அது?
ஓ! சூப்பர். ஆமா. யுஏஇல அபுதாபில வந்துட்டு A I powered traffic light. Okay. So இப்போ நம்ம நார்மலா சிட்டி டிராஃபிக்லலாம் ஒரே ஃபிக்ஸட் டைமர் மாரி வச்சீங்கன்னா, பீக் டைம்ல ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்க மாரி நமக்கே நம்ம ஃபீல் பண்ணுவோம்ல.
ஆமாம், ரைட்டு. இல்லை ஜி, நாமளே பார்த்துட்டு போவோம். நம்ம ஒரு சில டைமில் வந்து கூட்டமே இருக்காது, ரெட் சிக்னல் எரிஞ்சிக்கிட்டே கிடக்கும் அது பாட்டுக்கு.
ம்.
யாருமே இருக்க மாட்டாங்க, நம்ம நின்றுட்டே இருப்போம் இல்லைங்களா?
ஆமாமாமா. கரெக்ட்டு.
ரைட்டு.
ஆமாமா, ஆமாங்க. அது அத இப்போ டிராஃபிக் நெறைய இருக்கும்போது மேபி கொஞ்சம் லாங்கர் டைம் வந்து அவங்க அலோவ் பண்ணாங்கன்னா, டிராஃபிக்கும் ஃப்ளோ ஆயிட்டே இருக்கும்.
ஆமாம், ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும்.
ஸோ அதுக்காக ஆமா.
ரைட்டு.
அதுக்காகத்தான் இந்த ஏஐ பவர்ட் டிராஃபிக் லைட்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது நல்லாவே வொர்க் ஆகுதுன்னு தான் ஃபீட்பேக் அ பார்த்தோம் நம்ம.
ஓகே ஜி. ஆனால் இது நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இது நல்லா பண்ணியிருக்கானுங்க இல்லைங்களா? இது டிராஃபிக் வந்துட்டு.
ம். கரெக்ட்டுங்க. அந்த பிக்ஸட் டைமர் மாரி இல்லாம
அதான் ஜி, ரைட்டு.
இந்த அதுவே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மார.
ஓ ஆமாம் ஜி. ஆக்சுவலாக ஜி நம்ம ஆ, ஒரு சில கம்பெனிஸ் இருக்குது.
ஆட்டோமேட்டிக்கா. ம்.
என்னன்னாக்கா மானிட்டரிங் the crowd ஓகேங்களா?
ம்.
சிங்கப்பூரில் வந்து சிங்டெல் இருக்குங்க, சிங்கப்பூர் டெலிகாம் அவங்களுடைய சிஸ்டம் கன்சர்ன் டேட்டா ஸ்பார்க் ஒன்று இருந்துச்சு. அது வந்து இப்போ என்சிஎஸ் கூட சேர்த்துட்டாங்க. அந்த அந்த இது வந்து என்னன்னாக்கா ஜி, ஆஹ் இந்த மானிட்டர் க்ரௌட் மானிட்டரிங் தான். முக்கியமாக வந்து ஆஸ்திரேலியா கவர்மெண்ட்டுக்கு, சிங்கப்பூர் கவர்மெண்ட்டுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த நேஷ்னல் டே அந்த டிராஃபிக் இதெல்லாம் அவங்க ஜிபிஎஸ் வச்சு இந்த மொபைலை வச்சு அவங்க ட்ராக் பண்ணி இவ்வளோ இங்கே இவ்வளோ க்ரௌட் இருக்குது, இந்த இடத்துல இவ்வளோ க்ரௌட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது ஒரு இது வச்சுருந்தாங்க. இப்போ அதையும் இதையும் க இந்த ஏஐயும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கான சொல்யூஷன் வருது பார்த்தீங்களா?
ம்.
டிராஃபிக் லைட்டு, இந்த டிராஃபிக் லைட் அந்த இன்ஃபர்மேஷன் இந்த பக்கம் ஜிபிஎஸ்ஸை வச்சு எவ்வளோ கூட்டம் இருக்குது கண்டுபிடிச்சிக்கலாம் இந்த இந்த பக்கத்தில். அப்போ வந்துட்டு உங்கள் லைட்டை வந்து டிராஃபிக் லைட்டை வந்து நீங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம் அதுக்கேற்ற மாதிரி இல்லைங்களா?
Correct, correct.
இது அதை வந்து ஏன் நம்ம ஹியூமன் பண்ணுறதோட ஏஐயே வந்து அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி பண்ணிச்சுனாக்கா உங்களுக்கு இப்போ ரொம்ப இதாக இருக்கும் இல்லையா? அதுங்களா?
ஆமா, ஆமா. கரெக்ட்டுங்க.
Okay G.
Correct G. Real time ட டிராபிக்க பேஸ் பண்ணி நம்ம பாட்டுக்கு அத அட்ஜஸ்ட் டைம்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணிருச்சுன்னா ஓகே.
பண்ணுறேன் அதான் ஜி. ஓகே.
ஓகே. நம்ம இப்ப அடுத்த நியூஸ் போயிடுவோம். Nvidia C E O predicts A I cloud bring four day work week. So இதுவும் வந்துட்டு லைக் ஏஐ வந்துட்டு வொர்க் ம புரொடக்டிவிட்டி இன்கிரீஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கோம்.
ம் அதான் ஜி.
அது அதனால வந்து இனிமேல் ஃபியூச்சர்ல ரொம்ப ஃபுல்லாவே ஏஐ இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்க வந்து ஒரு ஃபோர் டே வொர்க் வீக் இருந்தா போதும் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் அதான் இது இது வந்து ஏஐ எவால்யூஷன் பட் பாசிபிலிட்டி இருக்குது.
நம்ம ஃபைவ் டேஸ் வந்துட்டு பண்ற வொர்க்க.
ஏன்னா இப்பயே வந்துட்டு ஒர்க் கல்ச்சர் வந்து மாறிட்டு வருது இல்லைங்களா? ஓகே, ஒர்க் ஃப்ரம் ஹோம்ங்கிறாங்க, ஒர்க் ஃப்ரம் ஆஃபீஸுங்கிறாங்க.
ஆமாமா.
பட் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்குறேன் ஜி, நம்ம நிறைய பேர் என்ன இது மட்டும் இல்லை, என்னுடைய இப்போ எஸ்விபி இந்த மாதிரி பெரிய இதில் இருக்க பொசிஷனில் இருக்கவங்களாம் கூட அவங்க வந்து ஒரு சில டைம் ஆஃபீஸ் வந்தால் தான் ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒர்க் பார்க்க முடியுது அப்படிங்கிற கமெண்ட்ஸ்லாம் பார்க்க முடியும்.
ம், ம்.
பட் இதில் மிக்ஸ்டு கமெண்ட்ஸ் இருக்குது. பட் இப்போயே கல்ச்சர் மாற ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா?
Correct, correct. அதாவது இப்போ ஃபிக்ஸடா நம்ம ஃபைவ் டேஸ்னா ஃபைவ் டேஸும் நம்ம வந்து எல்லாருமே இ வொர்க் பண்றோம் அப்படின்ற மார. பட் அதே ஃபிக்ஸட் வொர்க்க வந்துட்டு ஏஐ இம்ப்ளிமெண்ட் பண்ணதுனால நீங்க அத ஃபோர் டேஸ்லயே கம்ப்ளீட் பண்றோம் அப்படின்னா, அது பெட்டர் தானே.
ம் ம் ஆ ரைட்டு.
அது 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 மாரி அவங்க பிரெடிக்ட் பண்றாங்க.
ஆமாம், இதுதான் இவர் மைக்ரோசாஃப்ட் ஹெட்டு கூட இதை சொல்லியிருந்தார் முன்னாள் இவர் கூட இந்த மாதிரி டூ டேஸ் ஆகும், த்ரீ டேஸ் ஆகும், அந்த மாதிரி ஏதோ க கமெண்ட் சொல்லியிருந்தார் இல்லைங்களா அவர்?
கரெக்ட். ஆமா, ஆமாங்க. அது பை டூ தௌசண்ட் தேர்ட்டி ஃபைவ்ல வந்துட்டு I think bill கேட்ஸ்ன்னு நெனைக்கிறேன்.
Bill Gates.
பில் கேட்ஸும், சாம் ஆல்ட்மேனும் தான் சொல்லியிருந்தாங்க.
ஆ கேட்ஸு. ஆமாம் ஆமாம், ரைட்டு.
ஸோ டூ தௌசண்ட் தேர்ட்டி ஃபைவ்ல நீங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு டூ டே வொர்க் வீக் தான். இப்ப அப்படியே ரிவர்ஸ் ஆயிக்கும். இப்ப ஃபைவ் டேஸ் போயிட்டு நம்ம டூ டேஸ் வந்து ரெஸ்ட் எடுக்கிற மார, அது வந்து டூ டேஸ் தான் வொர்க்கா இருக்கும்.
ம் ம் ரைட் ஜி, அழகாக இருக்கும். Okay okay, yeah
ஏன்னா அந்த இ ஏஐ இம்ப்ளிமெண்டேஷன்னால உங்களுக்கு வந்து ஹோல் ப்ராஜெக்ட்டே வாட்டெவர் நம்ம அந்த வொர்க் எவ்வளோ நம்ம ஒன் வீக்ல நம்ம பண்றத டூ டேஸ்லயே பண்ணிடுற மார அந்த ப்ரொ புரொடக்டிவிட்டி அ இன்கிரீஸ் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
right ji, okay ji. இதுதான் அது இதுதான் நம்ம இந்த வார நியூஸ்.
அவ்வளோதான் ஜி இந்த வாரத்து.
ஓகே ஜி. ஆக்சுவலாக ஜி, இந்த வீக்கு நம்ம அஞ்சு நியூஸ் நம்ம அஞ்சு ஆறு நியூஸ் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம நம்ம கண்ணில் எது எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் நியூஸ் போச்சோ அதை நம்ம ஆடியன்ஸ் கூட ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம் அசோக்ஜி.
கரெக்ட்.
நம்ம மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். வியூவர்ஸும் வந்துட்டு பாருங்கள், உங்களுக்கு கமெண்ட் சொல்லுங்கள். உங்களுடைய இது வேறு என்ன மாதிரி நியூஸஸ் உங்களுக்கு வேணுங்கிறத சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதையும் கேதர் பண்ணி அது என்ன நியூஸுங்கிறத சொல்லலாம். நம்ம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே அசோக்ஜி, இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம் நம்ம இந்த வீடியோவை.
நன்றி ஜி.
நன்றி, நன்றி அசோக்ஜி, நன்றி.